மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
பன்றிமலை சாமிங்கன்னா எனக்கு அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எல்லா பிறவியும் எடுத்திழைத்தேன் இரவான்ட்டுன்னு எடுத்துத்தான் இந்த மானிடத்துக்கு வருகிறார்கள். உள்ளே இருப்பது ஒரே ஆத்மா. அது மானிடனாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும். ஆசிரம சிறுவர்கள் எல்லாம் வந்து, குருஜி அந்த மான் இறந்து போச்சு, அதை மறுபடியும் உயிர்ப்பிச்சு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. உடனே சரின்னு உட்காரு, தியானத்தில் உட்கார்ந்து தன்னுடைய ஆத்மாவை, அவங்களுக்கெல்லாம் அந்த யோக சக்தி இருக்கிறது. ஒரு வாழைப்பழத்தை வாங்கி ஒரு வாரம் தனியாக வைத்திருந்தால் அது கெட்டு அழுகி கெட்டு போயிடும். அதே தண்ணீருக்குள் போட்டிருந்தால் என்ன எப்படி இருக்கும்? ஆனால் எப்படி போட்டனோ அப்படியே இருந்தது அந்த பழம். சரி, இதை உரித்து பார்ப்பேன். தோலை உரித்து பார்த்தால் சதைக்குள்ளே மகாலட்சுமி விக்கிரகம் இருந்தது. முருகப்பெருமானுடைய விக்கிரகம் எனக்கு வேண்டும், பூஜை செய்ய சொன்னார். முருகன் படத்துக்கு வந்து அதுக்கு தனியாக ஸ்லோகம். அது வந்து ஒன்னரை வருடங்கள் ஆகி போய்விட்டது. கேட்டு ஒன்னரை வருடம் என்ன சொன்னார்?
முருகனுக்கு ஒன்றரை வருடம்.
பூமிக்கு வந்து விட்டார். பூர்வ ஜென்மம், இச்சென்மம், மறுஜென்மம் உண்டு என்பது சத்தியம் பண்ணி நான் சொல்ல முடியும்.
திரு ஞானவேல் ஐயா அவர்களுக்கு இனிமையான வணக்கங்கள்.
வணக்கம்.
அந்த விக்கிரகங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விக்கிரகங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விக்கிரகங்கள் எப்படி கிடைத்தது, அந்த உணர்வு என்ன சொல்லுங்க.
சரி, ஆ அதாவது இந்த ஏட்டுச்சுவடியில் படித்து கொண்ட போது திடீரென்று ஒரு நாள் அந்த ஜோதிட காமராஜர் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். எங்கள் ஊருக்கு வரும்போதெல்லாம் எனக்கு சுவடி படிப்பார். நான் விரும்புகிற நேரமெல்லாம் திடீர்னு அவர் வீட்டுக்கு போய் படிக்க சொல்வேன். நூற்றுக்கணக்கான முறை பல அரிய விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன் இருக்கிறது என்பது. அப்போது ஒரு நாள் திடீரென்று இவனுக்கு ஒரு ஆஞ்சநேயர் விக்கிரகம் கிட்டும், அதற்கு இவனுக்கு ஒன்றும் பன்றிமலை சுவாமிகளுக்கு ஒன்றும் கிட்டும் சொன்னார். அப்போ பன்றிமலை சுவாமிங்கன்னா எனக்கு அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு பிடிக்காது. என் நண்பர், நான் சென்னையில் வக்கீலாக பிராக்டிஸ் செஞ்சிருந்த போது பன்றிமலை சுவாமி வந்திருக்கார, போய் பார்க்கலாமா? நான் வரல, நீங்கள்லாம் வந்தால் போய் காலடியில் விழுந்து கும்பிடுவீங்க, எனக்கு அது பிடிக்காது. என் தாய் தந்தையர் காலில் விழுவேன், கோவிலுக்கு போய் கடவுள் காலடியில் விழுவேன், இந்த மனுஷன் காலில் விழ எனக்கு பிடிக்காது, நான் வரமாட்டேன்னு சொல்லி கடைசி வரை அவர் உயிரோடு இந்த காலம் முழுக்க நான் போகவே இல்லை. ஆனால் அவருக்கு ஒன்று கிட்டும் என்று சொல்லி வந்தது. சரி என்று ஒரு மண்டலம் கும்பம் வைத்து நானே கற்றுக்கொண்டேன். அந்த கும்பம் வைத்து அந்த நூல் சுற்றி தெரியும் அல்லவா, வாழை இலையிலே பச்சரிசி வைத்து ஒரு கும்பத்திலே நூலை எல்லாம் சுற்றி சந்தனம் குங்குமம் வைத்து தேங்காய் அந்த மாவிலைகள் எல்லாம் வைத்து அந்த ஸ்லோகம் சொல்லும்.
மாவிலை.
அந்த ஏட்டுச்சுவடியிலே ஸ்லோகம் சொல்லும். ஆஞ்சநேயருக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஜபிக்கணும், அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் அப்போது நாம் இளம் வழக்கிறாங்க இளம் வழக்கறிஞராக இருந்தேன். புதிய அனுபவம். என்னடா அது, என்னை போய் பூஜை செஞ்சு விக்கிரகம் வர சொல்லுது, இதையும் பார்ப்போமே ஆர்வத்தோடு தான் நான் செஞ்சேன். பூஜை செஞ்சேன்னா அப்போ ஒரு வாரம் இருக்கும். என்ன சொல்லி போட்டாரு, உங்கள் வீட்டில் பூனை ஒன்று குட்டி போய் குட்டி போட்டு விட்டது, அதனால் தீட்டு முப்பது நாள் கழித்துத்தான் அவர் வருவார். இப்போது மகாமக குளத்திலே தங்கியிருக்கிறார். அப்போது மகாமக திருவிழா நடக்குது. இது என்னடா? அப்போ ஒரு உண்மை தெரிந்தது, இந்து மதத்திலே இறப்பு மட்டும் தீட்டல்ல, பிறப்பும் தீட்டு என்று. அதனால்தான் குழந்தை பிறந்து முப்பது நாள் கழித்துத்தான் குழந்தையை கோவிலுக்கு தூக்கி கொண்டு போகிறாமல்ல, அதே போல இறப்பு வீட்டில் முப்பது நாள் கழித்துத்தான் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட வேண்டும். ஜீவராசிகள் போட்டால் கூட ஆமாம், மனித இங்கே இருக்கும் ஜீவன் தான், ஆத்மாதான் ஒவ்வொரு விலங்கில் இருக்கிறது. விலங்காக இருந்தவன் தான் நீ இன்று மனிதனாக வந்திருக்கிறாய். இந்த விலங்கு முன்பு பறவையாக இருந்திருக்கிறது, பூச்சி புழுவாக இருந்திருக்கிறது, கடலில் வாழும் மீனாக இருந்திருக்கிறது. நாம் எத்தனையோ மீன் பிறவியாக எடுத்திருப்போம், எத்தனையோ பட்சி பறவையாக இருந்திருக்கிறோம். எல்லா பிறவியும் எடுத்துல எத்தனை பிறவி புல்லாகி பூண்டாகி மண்ணாகி மரமாகி வருதுல்ல, எல்லா பிறவியும் எடுத்திழைத்தேன் இரவான்ட்டுன்னு எடுத்துத்தான் இந்த மானிடத்துக்கு வருகிறார்கள். உள்ளே இருப்பது ஒரே ஆத்மா. அது மானிடனாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும். இந்த உண்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை கூட பிறகு நான் சொல்கிறேன், நேரம் இருந்தால். அந்த யோகானந்தருடைய ஆட்டோபயோகிராஃபி நூலிலே அந்த ஒரு விஷயம் வரும். அந்த ஒரு ஆசிரமம் நடத்தி வந்தார் உலக பிரசித்தி பெற்ற யோகானந்தர். அவருடைய ஆட்டோபயோ ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அன் யோகிங்கிற புத்தகம் உலக பிரசித்தி பெற்றது. அதிலே ஒரு சம்பவத்தை படித்தேன். அவர் ஆசிரமத்திலே மாணவர்கள், இளம் மாணவர்களுக்கு ஆன்மீக ஞானம், யோகாசனம் போ போதித்து வந்தார். அங்கே ஒரு மான் குட்டியை வளர்த்து வந்தாங்க. அந்த மான் வந்து இறந்து போய்விட்டது திடீரென்று ஒரு நாள். இந்த ஆசிரம சிறுவர்களெல்லாம் வந்து, குருஜி அந்த மான் இறந்து போச்சு, அதை மறுபடியும் உயிர்ப்பிச்சு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. உடனே சரின்னு உட்காரு, தியானத்தில் உட்கார்ந்து தன்னுடைய ஆத்மாவை, அவங்களுக்கெல்லாம் அந்த யோக சக்தி இருக்கிறது, அனுப்புறாரு. அந்த மானின் ஆத்மா பயண உடல் இங்கே கிடக்கிறது, ஆத்மா பயணம் செய்கிறது. அதை போய் உங்களுடைய உன்னுடைய பிரிவால் ஆசிரமத்து குழந்தைகள் வந்து மிக வருந்துகிறார்கள். திரும்ப அந்த அந்த மானின் உடலில் வந்து இறங்கி இந்த குழந்தைகளை மகிழ்விக்க வேண்டும் கேட்டதுக்கு, நான் சுவாமி, நான் இன்னும் அடுத்த பிறவியை நோக்கி போய்கொண்டிருக்கிறேன், விலங்காக பிறந்து விட்டேன், அதற்கும் அடுத்த உயர்ந்த பிறவியை நோக்கி நான் போய்கொண்டிருக்கிறேன். நான் மறுபடியும் அந்த விலங்கின் உடலுக்குள் அடைபட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நான் வருகிறேன். அவருடைய நூலில் படித்தேன், உலக பிரசித்தி பெற்ற நூல். வேண்டாம், உனது ஆன்மீக பாதையின் முன்னேற்றத்தை முன்னேற்றத்தை நான் தடுப்பதாக இல்லை சொல்லி வந்து உங்களுக்கு வேறு மான் வாங்கி கொடுக்கிறேன், நீங்கள் பேசாமல் சொன்னதாக படித்தேன். அப்போதுதான் தெரிந்தது, ஆன்மா விலங்கின் உடலில் இருப்பதும் பட்சி பறவையின் உடல் இருப்பதும் மனிதன் உடல் இருப்பதும் ஆன்மா. அப்போது உங்கள் பூனை குட்டி போட்டுருச்சுன்னு சொன்னால் தீட்டு வந்து அங்கே போயிட்டாங்கன்னா இன்னும் முப்பது நாள், மறுபடியும் முப்பது நாளுக்கு என்னடா வேடிக்கையாக இருக்குது, என்னால் நம்ப முடியலை, இவங்க கூட சித்திரவதையாக இருக்கேன்னு முப்பது நாள் ஆனது. அந்த முப்பது நாள் முடிந்து அந்த தேங்காயை எடுத்து உள்ளே மஞ்சள் துணி வச்சுருப்பேன், அதை எடுத்து கையை விட்டால் அந்த இவ்வளவு நீளம் ஆஞ்சநேயர் விக்கிரகம் வந்த இருந்தது. ஆச்சரியப்பட்டு விட்டேன். பிறகு அக்கம் பக்கத்திலிருந்தெல்லாம் வந்து பார்த்தார்கள் வேடிக்கை. இதில் என்ன ஒரு வேடிக்கை என்று சொன்னால், அந்த மூளை களிமண்ணாக ஒட்டியிருந்து விக்கிரகம் பூரா. இது என்ன அப்படி இருக்குன்னு சொல்லி இது கழுவி சுத்தப்படுத்தி வச்சுட்டு உடனே ஏட்டுச்சுவடிகிட்ட போய் விக்கிரகம் வந்திருக்குது, ஆனால் களிமண்ணாக. ஆமாம், பலரின் பாதம் பட்டு விட்டதால் ஆயிரக்கணக்கான குளிக்கிறாங்க இல்லையா, அதனால அழுத்தி அந்த களிமண் தரைக்கு உள்ளர போயிருச்சு. குறிப்பிட்ட நாளில் வந்ததுனால மண் ஒட்டிக்கிட்டது. இப்போது அவருக்கு தீட்டு உண்டாய்விட்டது. பீடத்தில் வைக்காதே, தரையில் வைத்து மண்ணை கழுவி தரையில் வைத்து பூ போட்டு அதன் மேல் பூக்கள் போட்டு பூஜை செய். சித்ரா பௌர்ணமி நாளில் அந்த ஒளி வெள்ளத்தில் அந்த ஒளி வெள்ளம் அந்த விக்கிரகத்தின் படும் மாதிரி வைத்திருந்து பிறகு எடுத்து பீடத்தில் அபிஷேகம் பண்ணி வைன்னு சொன்னது. இது இது ஆஞ்சநேய விக்கிரகத்துக்கு அனுபவம். அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து ஒவ்வொரு இல்லத்திலும் மகாலட்சுமி இருக்க வேண்டும், மகாலட்சுமியின் விக்கிரகம் வரும் உனக்குன்னு. அதுக்கு என்ன சுலோகம் நான் கேட்கவே இல்லை. இது பாருங்க, மகாலட்சுமி விக்கிரகம் வரும்ன உடனே அதுக்கு அந்த படத்துக்கு கீழே கும்பம் வச்சு அந்த ஸ்லோகம் சொல்லும். மகாலட்சுமிக்குரிய ஸ்லோகத்தை சொல்லி எத்தனை முறை ஜபிக்க வேண்டும் என்று சொல்லி அதை ஜபித்து வந்து குறிப்பிட்ட நாளில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மறுபடியும் கேட்டப்போ அவங்க வந்துட்டாங்க. கயத்தாறு என்ற ஊரிலே உள்ள பெருமாள் கோயில், இந்த கட்டபொம்மனை தூக்கு போட்ட இடம் கயத்தாறுன்னு சொல்ல, பெருமாள் கோயிலில் தங்கியிருக்கிறார், உரிய நேரத்தில் வருவார் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு முன் நீ ஒரு வாழைப்பழத்தை வாங்கி உள்ளே போட்டு வையினாங்க. இது என்னடாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வர்றாங்களேன்னு சொல்லி கடையில் வந்து ஒரு வாழைப்பழத்தை வாங்கி சொல்லி போட்டு பூடி வச்சேன். ஒரு வாரம் கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே அந்த நல்ல நாள் வெள்ளிக்கிழமை நல்ல நேரத்தில் பூஜை செய்து அப்புறப்படுத்தி தண்ணிக்குள்ளே எடுத்து கையை விட்டு பார்த்தால் விக்கிரகத்தை காணாம். என்னடா விக்கிரகத்தை காணாம பார்த்தா வாழைப்பழங்க. ஒரு வாழைப்பழத்தை வாங்கி ஒரு வாரம் தனியாக வைத்திருந்தால் அது கெட்டு அழுகி கெட்டு போயிடும். அதே தண்ணீருக்குள் போட்டிருந்தால் என்ன எப்படி இருக்கும்? ஆனால் எப்படி போட்டனோ அப்படியே இருந்தது அந்த பழம். அது எனக்கு ஆச்சரியம். சரி, இதை உரித்து பார்ப்பேன். தோலை உரித்து பார்த்தால் சதைக்குள்ளே மகாலட்சுமி விக்கிரகம் இருந்தது. அட, வெளியே இருந்து பூத உடலோடு அப்படியே போயிருந்தால் தோலை கிழித்து கொண்டு போயிருக்க வேண்டும். தோல் அப்படியே இருக்கிறது. உள்ளே போய் அங்கே போய் உருவத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போதும் அக்கம் பக்கத்தெல்லாம் வந்து பார்த்தார்கள். பூஜை அதற்கும் வச்சு தினம் பூஜை செய்து வந்தேன். நான் முருக பக்தன் அல்லவா சுவாமி, முருகப்பெருமானுடைய விக்கிரகம் எனக்கு வேண்டும் கேட்டேன். பூஜை செய்ய சொன்னார். முருகன் படத்துக்கு வந்து அதுக்கு தனியாக ஸ்லோகம். அதை வந்து ஒன்னரை வருடங்கள் ஆகி போய்விட்டேன். கேட்டு ஒன்னரை வருடம் என்ன சொன்ன, பூமிக்கு வந்து விட்டார், ஆனால் அறுபடை வீடுகளுக்கும் போயிருக்கிறார்.
முருகனுக்கு ஒன்றரை வருடம்.
ஒவ்வொரு படை வீட்டிலும் மூன்று மாதங்கள் தங்கியிருப்பார். பழனிக்கு போகிறார்னா இங்கேதானே நாம் மாம்பழத்துக்காக கோபித்து கொண்டு வந்த இடம் என்று சொல்லி அந்த பழைய நினைவுகள். அப்படி திருச்செந்தூருக்கு போனால் இங்கேதானே சூரனை சம்ஹாரம் பண்ணினோம் அந்த இடம், அந்த நினைவுகள் மூன்று மாதம். அதே போல திருப்பரங்குன்றம் வந்தால் இங்கேதானே திருமணம் நடக்க அடைபட்டது. இப்படி நினைவுகள் ஒன்னரை வருடம் கழித்து வருவான். ஒன்றரை வருஷம் பண்ணா வள்ளி தெய்வான சமேதரமாக உள்ளுக்கு விட்டா வந்துச்சு விக்கிரகம், பூஜை பண்ணு. அந்த விக்கிரகத்தையும் இனி ஒரு விக்கிரகம், அதை நான் சொல்லியிருக்கேன், ஒரு சிவலிங்கம், அதை நான் வரவழைக்கவில்லை. அந்த பெரியகுளம் ஜ ஜமீன்தார், ஜூனியர் ஜமீன்தார், அவர் குடும்பத்தோடு காசிக்கு போயிருந்தார் அந்த காலத்தில். அவங்க எனக்கு தெரிந்த நண்பர்கள். ஒரு நாள் ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் காசிக்கு போயிருந்தோம், இங்கே வாங்க பிரசாதம் கொடுக்குறோம் வாங்கன்னு சொன்னாங்க. உடனே அங்கே நான் போனேன். போனப்போ அந்த கங்கா தீர்த்தமுடைய சொம்பு விபூதி எல்லாருக்கும் அங்கே போனால் கங்கா தீர்த்தத்தை அடை பூட்டி வச்ச செம்பு இருக்கும் சொல்லிட்டு ஒரு சிவலிங்கத்தையும் கொடுத்தாரு. என்ன சார் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் எல்லாருக்கும் நூற்றுக்கணக்கான சொம்பும் விபூதி பொட்டணம் தான் வாங்கினேன். அந்த கடையில் ஏராளமான சிவலிங்கமும் போட்டிருக்கு வச்சிருக்காங்க. பார்த்தா அதில் ஒரு சிவலிங்கம் என்னை கொண்டு போய் ஞானவேலத்தை கொடுன்னு சொல்லுதான். பேசாம அப்போ உங்களை நான் நினைக்கவே இல்லை. நான் வந்து என்னென்ன எத்தனை விக்கிரகம் ஒரு நூற்றம்பது வாங்கினா போதுமா, மொத்தம் சொந்தக்காரங்கள் வந்து பார்க்குற கொடுக்கலாம்ன்ட்டு கணக்கு போட்டு வாங்கி கொண்டிருக்கும் போது திரும்பி பார்த்தேன்னா இப்படி சொல்லுதே, மனசில் சொல்கிறது மாதிரி படுது. உடனே அவர் அப்புறம் பேசாமல் இருந்துட்டார். மறுபடியும் பார்த்தா என்னை கொண்டு போய் ஞானவேலிடம் கொடுன்னு சொன்னேன். என்ன சார்னு புரியலை. மூணாவது தடவை கடையை வாங்கிக்கிட்டு பேக் பண்ணி புறப்படலான்னு பார்த்தா என்னை கொண்டு ஞானவேலிடம் கொடுன்னு சொன்னாங்க. இது என்னடா அது, பயம் உண்டாயிருச்சு. இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, மீறி போனால் ஏதாச்சும் தெய்வ குற்றம் ஆயிடுச்சுன்னா பயத்தில் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சார், இந்த சார் இதுதான் கொடுத்தாங்களா, அதை வச்சுத்தான் சிவபூஜை செய்து வருகிறேன். சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்துதான் இந்த பாபங்கள் சாபங்கள் எல்லாம் நீக்க பெரும்பாடு செய்திருக்கிறேன். இந்த ஏழு வகை இதோடு வீட்டில் இருந்த விக்கிரகம் சேர்த்து ஏழு அப விக்கிரகங்களை வைத்து ஏழு வகை அபிஷேகம் செய்வது. பால், தயிர், பஞ்சாமிர்தம், பன்னீர், இளநீர் அப்படின்ட்டு அத்தனை வகை அபிஷேகமும் பண்ணி அவைகளுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து பீடத்தில் வைத்து அத்தனை ஸ்லோக அவ்வளவு தெய்வங்களுக்கும் ஸ்லோகங்களை சொல்லி முடித்து தீபார நைவேத்தியம் காட்டி தீபாரம் முடிக்க ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதை எனது ஒரு ஆத்ம திருப்திக்காக செய்து வந்தேன். இந்த பின்னணியெல்லாம் இருந்ததால் தான் இந்த தெய்வத்தின் கடாட்சம் கிடைத்திருக்க வேண்டும். காரணம், இந்த எட்டாவது ஆண் குழந்தையாக நான் பிறந்தபோது பழனி முருகனிடம் பேசி அந்த வணங்கி அடுத்த குழந்தையாவது ஆண் குழந்தையாக இருக்கணும் என்று மண் சோறு சாப்பிட்டெல்லாம் சொல்லி வந்ததாக சொன்னார். அந்த பின்புலம் இளம் வயசிலேயே முருகப்பெருமானை நான் வணங்கி வந்தது. அப்புறம் வந்தவுடன் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அபிஷேக ஆராதனைகள் செய் எந்த பலனும் எதிர்பார்க்காமல் நான் பூஜை செய்து வந்தது. இதெல்லாம் காரணமாக இருந்திருக்கலாம் இந்த முருகப்பெருமானின் அந்த அருள் கிடைத்தது என்பதற்காக.
மறுஜென்மம் உண்டா அப்படி என்பதற்கான ஒரு சிறிய விளக்கம். எப்படி மறுஜென்மம் உண்டு அப்படின்னு சொல்லிங்க. நிறைய மதங்கள் மறுஜென்மம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மறுஜென்மம் உண்டு அப்படின்னு எப்படி நம்புறது?
மறுஜென்மம் உண்டு, பூர்வ ஜென்மம் இச்சென்மம் மறுஜென்மம் உண்டு என்பது சத்திய வாக்கு. சத்தியம் பண்ணி நான் சொல்ல முடியும். இந்த தேடல் இளம் வயதிலேயே நான் இந்த உபனிஷத்துக்களை எல்லாம் படித்தேன் அல்லவா, அதில் கதோபனிஷத்தில் எனக்கு இதை அறிந்து கொள்ளும் ஆவல் அப்போது வந்தது. அதில் படிக்கிறேன், நிச்சிகேதன் என்ற ஒரு இளைஞனை யமலோலகத்துக்கு அனுப்புகிறார் அவனுடைய தந்தை. யமனை தரிசனம் பண்ணி கேட்கின்றார். கேட்டு, இளைஞனே, பிராமண இளைஞன், உனக்கு என்ன வரம் என்று கேளும்போது, எனக்கு மனிதன் இறந்த பிறகு என்ன ஆகிறான் அதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். சில சொல்கிறார் அவன் இருக்கிறான் என்றால், சில இல்லை என்கிறான். அப்போது இளைஞனே, நீ வேறு எந்த வரம் வேண்டுமானாலும் கேள், நூறு வயது ஆயுளை கொடுக்கிறேன், செல்வம் செல்வாக்கா கொடுக்கிறேன், ஒரு அரசன் வயிற்றிலே பிறக்க வைக்கிறேன், இதை பற்றி மட்டும் கேட்காதேன்னு சொன்னார். அப்போ தர்மராஜனே, இத்தனையும் கீழ் கொடுக்கிறேன், இதை கேட்காதே என்று சொன்னால் அத்தனை காட்டிலும் இதுதான் சிறந்தது. அப்போது இதுதான் எனக்கு வேண்டும். அப்போது என்ன, உனது ஆர்வத்தை சோதிப்பதற்காக கேட்டேன் சொல்லிட்டு அப்ப சொல்றாரு, ஆத்மா என்று என்னுடைய இருக்கிறது, அது அழிவற்றது. இறந்தவுடன் அந்த ஆத்மாவை உடலை விட்டு பிரிகிறது. மறுபடியும் அந்த உடல் ஆத்மா தங்கியிருந்த உடல் செய்த கர்மாக்கள் இருக்கின்றனவா, நல்வினை தீவினைகளை பொறுத்து அதுக்கு அடுத்த ஜென்மம் அமைகிறது. அந்த ஜென்மத்திலும் சில கர்மாக்கள் செய்தால் அதை ஒட்டி அடுத்த ஜென்மம் இப்படி இருக்கிறது. ஆனால் பிறவாமைதான் முக்தி. மனிதன் பிறப்பு எடுத்தது பிறவாமை அடைவதற்காகத்தான் என்றெல்லாம் சொன்னதை நான் படித்த பிறகு இந்த விஷயத்திலே மட்டும் தெரிந்து கொள்வதற்காக இருபத்தைந்து முப்பது வருட தேடல் ஏராளமாக படித்தேன். அதிலே ஒரு இந்த நம்பிக்கை ஊட்டியது என்னவென்றால், முதலில் எனக்கு நம்பிக்கை ஊட்டியது ஏட்டுச்சுவடிகள் தான். அந்த ஏட்டுச்சுவடிகளை நான் பண்ணின அவர்கிட்ட ஜோசியர் கேட்கும்போது சொன்னார், அதில் இந்த கேள்வி பூர்வ ஜென்மங்கள் உண்டா கேட்டது உண்டு, ஏதாவது ஆதாரம் காட்ட முடியும், எவ்வளவோ சொல்லலாமே, உதாரணமாக நான் சொல்கிறேன்னு அவர் சொன்னார். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன ஜோ சாமி பார்க்க வந்தார். ஒரு நாள் வந்து தாடி மீசையெல்லாம் வளர்ந்துருந்தது. திடீர்னு வந்து காலில் விழுந்து, சாமி என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுக ஆரம்பித்தார்.
என்ன விஷயம் ஐயா, என்ன விஷயம், எதுக்காக இல்லைன்னா, நான் முந்தி வந்திருந்தேன் இல்லையா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி, அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன் தெரியலையா, ஏராளமான பேருக்கு படிக்கணும். நீங்கள் இவன் பூர்வ ஜென்மத்தில் இவனுக்கு படிக்கும்போது பூர்வ ஜென்மத்தில் ஒரு அரசனின் சபையில படையில் குதிரை வீரனாக இருந்தான். அப்போது குதிரையிலே ஒரு கானகத்தில் வந்து கொண்டிருக்கும் போது எதிரே ஒரு இளம்பெண் கை குழந்தையோடு வருவான் வந்தாள். இவனை பார்த்தவுடன் தனக்கு ஆபத்து வேண்டும் என்று ஏற்படும் என்று நினைத்து குழந்தையை வைத்துக்கொண்டு தப்பி ஓட முயற்சி செய்தான். இந்த குதிரை அவனை விரட்டியது. குதிரையில் அவன் விரட்டினான். அவள் கீழே விழுந்து விழுந்து கை குழந்தை சிதறி தள்ளி போய் விழுந்தது. இந்த குதிரையின் கால் அந்த குழந்தையின் மீது பட்டு குழந்தை இறந்து போய்விட்டது. அதை கண்டு தாய் அழுக, அப்படி இருந்தும் அவளை இவன் கெடுத்தான் காமுகன் சொல்லிட்டு, அதனால் இச்சென்மத்தில் அவளையே மணப்பான், தன் குழந்தையை தானே கொல்வான்னு வந்துச்சான். அதற்கு பலி. ஆச்சரியமா அவர் வந்து பார்த்துட்டு போது படிச்சு, நீங்க சொன்னீங்க சுவாமி, அப்ப நான் கோவப்பட்டு என்னையா சொல்ற ஜோசியரை, அறிவு இருக்கா உனக்கு, எவனாச்சும் ஒருத்தன் தன் குழந்தையை தானே கொல்லுவானா கேட்டுட்டு ஜோசியம் பார்க்க வந்த பாருன்னு அவர் ஜோசியரை திட்டிட்டு போயிட்டார். அந்த ஆள் தான் தாடி மீசையோடு வந்து காலில் விழுந்து மன்னிச்சிருக்க சுவாமின்னு. என்னன்னா, வீட்டில் சமையல் பண்ணியிருக்கா மனைவி, இவர் உட்கார்ந்துருக்காரு, ஓட்டு வீடு, இந்த மூங்கில் கொடுக்கணும், அதில் இந்த மனைவியின் புடவையை தூரியாக கட்டி தொட்டிலாக கட்டி குழந்தை படுத்திருக்கு.
ம், தொட்டில் கட்டி.
பிறந்த குழந்தை ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் குழந்தை. அப்போது அந்த குழந்தை அழுகுது, வீல் வீல்னு அழுக ஆரம்பிச்சு. ஏதாவது எறும்பு கடித்தால் அப்படி ஆகிவிட, போய் குழந்தைய போய் பாருங்க எதுக்கும் அழுகுதுன்னு சமையல் வேலை செய்ய முடியல. இவன் விழுந்துட்டு தடிமையான உருவம், விழுந்தடிச்சு வேகமாக போய் தொட்டில பார்க்கும்போது தடுமாறி கால் தடுமாறி அந்த தொட்டில் பக்கம் குழந்தை மேலே விழுந்த அந்த மூங்கில் உடைந்து விழுந்து அந்த குழந்தை மேலே இவன் விழுந்து குழந்தை செத்து போச்சு. அதைத்தான் சொன்னான். அதுதான் என் முதல் அனுபவம். ஓஹோ, மறுஜென்மங்கள் உண்டா, நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் என்னால் சொல்ல முடியும்னு நான் அப்படி படித்திருந்தேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கு என்ன ஒரு அரசியல், நான் அதை சொல்லிட்டு போனால் அது வேகமாக போகும். மறுஜென்மங்கள் உண்டுங்கிறத அதன் மூலம் பார்த்தேன், ஏராளமான முறையில் பார்த்தேன். பிறகு இந்த நூல்கள் இருக்கணும், ஆங்கிலேயர்கள் இதில் ஆராய்ச்சி செய்து பல விளக்கமான நூல்களை எழுதியிருக்கிறாங்க. பூர்வ ஜென்ம ஞாபகம் யாருக்கு வரும்னா, ஐந்து ஆறு வயது குழந்தைக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வரும், கொடுப்பார்கள். அவர்கள் முக்கால்வாசி பேர் விபத்திலே இறந்தவர்கள். அவர்களுக்குத்தான் அந்த ஜென்ம ஞாபகம், அந்த இம்பேக்ட் பயங்கரமான விபத்திலே இறந்ததால் அது பாதிக்கப்பட்டு அந்த நினைவுகள் எளிதில் மறப்பதில்லை. மறக்காமல் அவர்களுக்கு வந்து அந்த பூர்வ ஜென்ம, நான் என்னுடைய ஊர் சொந்த ஊர் இதில் அந்த ஊரில் பிறந்தேன். அது விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் எழுதின நூல்களில் ஏராளமாக ஃபோட்டோவோடு போட்டிருக்காரு. உன் பேர் நான் இல்லை, எனக்கு அந்த ஊரில் இருக்கேன், எனக்கு மனைவி பிள்ளைகள்லாம் அங்கே இருக்காங்க, வாடான்னு இவனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
பஸ்ஸை விட்டு இறக்கணும்னு போனால் வேகமாக ஓடி போய் இந்த இடத்துல தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போனான்னா அவர் ஒய்ஃபை பின்னாடி உட்கார வச்சு போயிருக்கான். ஆக்சிடென்ட் ஆகி இவன் இறந்து போயிட்டான். இந்த இடம் தான் சொன்னான். வீட்டை காட்ட முடியுமா? வீட்டை காட்டுறேன் வான்னு கூட்டிகிட்டு போய் இதுதான் மனைவி மக்கள் எல்லாம் காட்டின வரேன். அது நூற்றுக்கணக்கான இன்சூரன்ஸை படிச்சிருக்கேன் நான். இப்போது இதை ஆராய்ச்சி செய்து நூல்கள் எழுதியிருக்கிறார்கள் மேல்நாட்டினர், மேல்நாட்டுக்காரர்கள். எத்தனை நூல், அதை லிஸ்ட்டை கொடுத்தா ரொம்ப பெருசு, நெட்டில் தேடுங்க. அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து சொன்ன குழந்தைகளெல்லாம் அது விஞ்ஞானபூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மை. அதுதான் இருக்கிறது என்பதை தேடுங்கள், காண்பீர்கள்.
நிறைய அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்த, கடந்து வந்த, பயணித்த பல அனுபவங்களை வந்து முதல் முதலாக எங்களுடைய ibc bakthi-க்கு உங்களுடைய அனுபவங்களா தந்ததுக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.